எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை இனிப்பும் கரிப்பும். 35 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா சம்பளங்கள்லாம் வந்த காலகட்டம் அது. 1959இல் இந்த புக்கில் பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கா. அப்படின்னா நிச்சயமாக ஒரு 1950களில் எழுதியிருக்க வேண்டிய கதையாக இருந்திருக்கணும். அவர் ஈவன் முன்னாடி கூட இருந்திருக்கலாம். அந்த காலத்தில் 1 ரூபாய் 5 ரூபாய்க்கெலாம் ரொம்ப வேல்யூ உண்டு. அதை மனசில் வச்சுட்டு இந்த கதையை நம்ம கேட்கணும். ரொம்ப சுவாரஸ்யமான கதை. ஜெயகாந்தனோட ஒரு டிப்பிக்கல் முத்திரை பதித்த கதைன்னு சொல்லணும். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் இனிப்பும் கரிப்பும். அயோக்கிய பயலுவ இவனுவ திமிர் அடங்கல காலம் வந்துடுச்சு. என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கானுவ. இவனுங்க அடிக்கிற கொள்ளையெல்லாம் எனக்கு தெரியாதா? என்னெல்லாம் தில்லுமுன்னு பண்ணுறானுவ. இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட் வரை வேணுமானாலும் போய் பார்த்துடுறேன். எனக்கும் 15 வருஷம் சர்வீஸ் இருக்குது, பார்த்துடுறேன் ஒரு கை என்று தொண்டையை செருமிக் கொண்டார் ஸ்ரீமான் சடாட்சரம் பிள்ளை அவர்கள். கடை தெருவில் மார்க்கெட்டுக்கு போய் வரும் வழியில் கையில் கரிகாய் பை சகிதம் எதிரே வந்த சவுந்தரம் நாயுடு அனுதாபம் தெரிவிக்கும் வகையில், என்ன சார் இப்படி பண்ணிட்டானுங்களே என்று பிள்ளையை பார்த்து கேட்டு வைத்ததின் விளைவாக கடந்த அரை மணி நேரமாக பொரிந்து தள்ளி கொண்டிருந்தார் சடாட்சரம் பிள்ளை அவர்கள். பேசுவது சாது சடாட்சரம் என்று பெயர் வாங்கின ஆசாமிதானா என்று நாயுடுவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. வாங்க சார், போய் ஒரு சோடா குடிச்சிட்டு வெத்தலை போட்டுக்குவோம் என்று பிள்ளையின் பேச்சை ஓவர்டேக் பண்ணினார் ஸ்ரீமான் நாயுடு. ஆத்திரமும் கோபமும் சுழிந்து நின்ற சடாட்சரம் பிள்ளையின் முகத்தில் லேசான புன்னகை ஒன்று மலர்ந்தது. Thanks, இப்பத்தான் காப்பி சாப்பிட்டேன், ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லும்போதே வேறு எதையோ சொல்ல வேண்டும் என்ற தயக்கத்தோடு முகவாவை சொரிந்து கொண்டார் பிள்ளை. சில வினாடிகள் இருவரும் இடையேயும் தர்ம சங்கடமான மௌனம் நிலவியது. அந்த மௌன வினாடிகளில் பிள்ளையவர்களின் கண்கள் நாயுடுவின் கரிகாய் பையையும் சட்டையையும் துழாவி அவரது பொருளாதார நிலையை கணிக்கும் முயற்சியில் தீவிரமாக இறங்கிவிட்டன. சட்டை பையினூடே தெரிவது 1 ரூபாய் நோட்டா, 5 ரூபாய் நோட்டா? பிள்ளையவர்கள் வலது கை விரல்கள் முகவாயின் மீது அடர்ந்திருந்த ரோமக்கட்டையின் மேல் புரண்டு புரண்டு நெருடின. 5 ரூபாய் கேட்கலாமா?
மன்னிக்கணும் சார், 1 ரூபா தான் இருக்கு, சாயந்தரம் தரேனே என்று சொல்லி ஆள் நழுவி விட்டால் அப்புறம் சாயங்காலம் என்ன, சாகும் வரை அந்த ஆள் கண்ணில் படமாட்டான். முதலில் 5 ரூபாய் கேட்டுவிட்டு அதன் பிறகு அந்த 1 ரூபாய் தான் கொடுங்களேன் என்று கேட்பது அவ்வளவு நன்றாகவும் நாகரீகமாகவும் இருக்காது. நாயுடுவின் பார்வை பிள்ளையின் அழுக்கு கோலத்தையும் பஞ்ச நிலைமையும் அளந்து பார்த்தது. கைவிரல்கள் சட்டை பையை தடவி பார்த்தன. மனம் ஏனோ பயந்தது. ஏனோ என்ன, மடியில் கனம் இருக்கிறது அல்லவா, பின் பயம் ஏற்படாதா? இருவரின் மௌனமும் இருவருக்குமே சகிக்கக்கூடியதாக இல்லை. அப்போ நான் வரட்டுமா சார் என்று முகமெல்லாம் விகசிக்க முறுவலித்தவாறே வணங்கினார் சவுந்தரம் நாயுடு. ம் ம் ஆள் நழுவுறானே. மிஸ்டர் நாயுடு, ஒரு 1 ருபி இருந்தால் தாருங்களேன், ஈவினிங் தந்து விடுகிறேன் என்று போகிறவர் பிடரியில் கொக்கியை போட்டு இழுத்தார் பிள்ளை. நாயுடு நின்று திரும்பினார். ஓ, அதுக்கென்ன, மெதுவாக தரலாமே, don't worry என்று அலட்சியத்துடன் கூறி நாயுடு பைக்குள் கைவிட்டு அடுக்காக இருந்த 4 ஒற்றை ரூபாய்களின் நோட்டுகளிலிருந்து ஒரு நோட்டை எடுத்து கொடுத்தார். அடடா, ரெண்டாக கேட்காமல் போனோமே என்று மனசிற்குள் தன்னைத்தானே கடிந்து கொண்ட பிள்ளை புத்தம் புதிய சலவை நோட்டை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டே குனிந்த தலையை நிமிராமல், உங்கள் உதவிக்கு ரொம்ப thanks என்று தன்னுடைய மன நிறைவை நாயுடுவுக்கு காட்டிக்கொண்டார். 4 ரூபாய்க்கும் மோசம் வந்து விடுமோ என்றிருந்த அச்சம் நீங்கிய நாயுடு திருப்தியுடன், இதெல்லாம் நமக்குள்ள என்ன என்று தனது தாராள மனதை திறந்து காட்டி பிள்ளையவர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு விட்டால் போதும் என்று திரும்பாமல் ஓடினார். கையில் இருந்த ரூபாய் நோட்டை சற்று நேரம் வெறித்து பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தார் சீமான் சடாட்சரம் பிள்ளை. 1 ரூபாய், இதற்குத்தான் காலையிலிருந்து எவ்வளவு பாடு. கேவலம் 1 ரூபாய் காசு இல்லாமல். அவர் கண்களில் கரித்து நிரம்பிய கண்ணீர் திரை பார்வையில் நின்ற நோட்டை மறைத்தது. மேல் துண்டால் நெற்றியையும் கண்ணையும் துடைத்து கொண்டார். ரூபாய் நோட்டு அவரை பார்த்து சிரித்தது. இதை கொண்டு 6 ஜீவன்கள் ஒருவேளை பொழுது கழிக்க முடியுமா? முடியலாம். இந்த மாதம் பூராவும் இதே நிலைதானா? எப்படித்தான் கழியுமோ?
ஒரு நீண்ட பெருமூச்சு. இந்த மாதம் எப்படியாவது பல்லை கடித்து கொண்டு தள்ளிவிட்டால் அடுத்த மாதம் சஸ்பெண்ட் செய்த நாளுக்கும் சேர்த்து கறந்து விட மாட்டேனா? அதோடு விடப்படாது, இந்த பயலவுகளை பூண்டோடு ஒழிக்காமல் விடுறதில்லை என்று வர்மம் உரைத்தவாறே நடந்தார். அவருடைய சோர்ந்த முகத்தில் மீண்டும் ஆத்திரமும் கோபமும் சுழிந்து கொண்டன. சென்ற நூற்றாண்டில் சேகரித்த பொது பணத்தை சேகரித்த காலத்தில் இருந்ததை விட பல மடங்காக விஸ்தரித்து கொண்டு குறிப்பிட்ட 10 பெரிய மனிதர்களின் மேற்பார்வையில் செழிப்போடு செயலாற்றி வரும் வெகுஜன சபாவில் 15 வருடமாக குமாஸ்தா உத்தியோகம் புரிந்து வருகிறார் சீமான் சடாட்சரம் பிள்ளை. சடாட்சரம் பிள்ளை அவர்கள் தனது 20வது வயதில் அச்சபாவில் 30 ரூபாய் சம்பளத்திற்கு வேலையில் அமர்ந்தார். அதன் பிறகு இந்த 15 வருட வாழ்வு பாதையில் மனைவி என்று துணை பெற்று 4 வாரிசுகள் என்று சுமையேற்று நடந்து நடந்து மாதம் ரூபாய் 75 என்ற மைல்கல்லைத்தான் அவரால் எட்டி பிடிக்க முடிந்தது. அத்துடன் அவர் வாழ்க்கையில் குறிப்பிடத்தகுந்த மாற்றம் ஒன்றே ஒன்று நிகழ்ந்திருந்ததை குறிப்பிட்டுவிட்டால் வேறு மாற்றங்கள் எதுவும் இல்லை என ஒருவாறு திருப்தி அடையலாம். அதாவது சமீப காலமாக அவருடைய தலை மட்டுமல்லாமல் தாடியும் நரைக்க ஆரம்பித்து விட்ட மாற்றம்தான் அது. மற்றபடி வாழ்க்கை பழையபடி பழகிய ஒரே பாதையில் போய்கொண்டிருந்தது. ஆம், இருந்தது. அவர் வேலை பார்க்கும் வெகுஜன சபாவுக்கு கட்டிடங்களின் வாடகை, தேட்டர் மூலம் வருமானம், லைப்ரரி மாத சந்தா, அங்கத்தினர் ஆண்டு சந்தா என்று பல வழிகளில் மாத வருமானம் ஆயிரக்கணக்கில் வந்து கொண்டிருந்ததால் ஒவ்வொரு வருஷமும் தலைவர், செயலாளர், பொக்கிஷதாரர், கமிட்டி அங்கத்தினர் தேர்தல்களுக்கு பலத்த போட்டிகளும் பொறாமை பூசல்களும் சண்டை சச்சரவுகளும் இருந்ததில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. சர் பட்டம் பெற்று துறந்த பரமானந்த பிள்ளை என்ற பெரிய மனிதர் ஒருவர் 30 வருஷ காலமாக மேற்படி சபாவின் ஜனநாயக சர்வாதியாக விளங்கி வருகிறார். இவரை சூழ்ந்து சமயத்திற்கேற்றபடியெல்லாம் சதிராடி தாளம் போட்டு தலையாட்டி வரும் இவரை போன்ற வாலர்ந்த கிழநரிகளான சரிகை தலைப்பாக்களும் சமீபத்தில் அவற்றை நீக்கிய கதர்குல்லாக்களும் இத்தியாதி வகைரா பிரமுகர்களும் கூடி இட்டது சட்டம் ராயர் துரைத்தனம் என்று கொட்டமடித்து வருவதைக் கண்டு எங்கும் போல அங்கும் சிலர் வயிறு எரிந்துதான் கொண்டிருந்தனர்.
சென்ற ஆண்டு தேர்தலில் இந்த பழைய பரம்பரை ஆட்களை எதிர்த்து சில புதிய பரம்பரை இளைஞர்கள் போட்டியிட்டனர். அந்த புதிய பரம்பரையினரை ஆதரித்து மும்முனமாக வேலை செய்து ரகசிய குழுவுக்கு தலைவராய் நின்றிலங்கிய பெருமை ஸ்ரீமான் சடாட்சரம் பிள்ளையை சாரும். இதில் ரகசியம் ஏனோ எனில், ஸ்தாபன ஊழியர்கள் தேர்தல் கோஷ்டிகள் எதிலும் சேரக்கூடாது என்று பதவியில் இருக்கும் கோஷ்டி அறிவித்ததுதான். ஆமாம், ஊழியர்களுக்குத்தானே ஊழல்களும் தெரியும். பிள்ளையவர்களின் போதாத காலமோ பொல்லாத வேலையோ அவரால் ஆதரிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒரு சில ஓட்டு வித்தியாசத்தில் தோற்று போயினர். சடாட்சரம் பிள்ளையின் ரகசியங்கள் எல்லாம் ரகசியம் இல்லாமல் எல்லாமே வெளியாயிற்று. அதன் பலன் ஏதேதோ பொருத்தமற்ற பல காரணங்களை காட்டி அவருக்கு சஸ்பெண்ட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. காரிய கமிட்டியில் விசாரணை நடத்தி பொதுக்குழுவில் தீர்ப்பளித்த பின்னரே அவர் மீண்டும் வேலைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார். அவர் நோட்டீஸை கண்டதும் அந்த நோட்டீஸை கையில் வாங்கிய பிள்ளைவாளுக்கு கோபம் கொதித்து கொண்டு வந்தது. கொதித்து குமுறினார். கண்டவர்களையெல்லாம் நிறுத்தி, இவர்களை நான் சும்மா விட மாட்டேன், சுப்ரீம் கோர்ட் வரை போய் பார்த்து விடுகிறேன் என்ற ரீதியில் சத்தம் போட்டார். அந்த ஆசாமிகளை தொலைத்து விட்டு அதை தொலைத்து வழி கொட்ட வழி தேடினார். என்ன செய்து என்ன பலன்? ஒரு மாத சம்பளம் இல்லாமல் வீடு சின்னாபின்னப்பட்டது. பிள்ளை அவர்களுக்கு கடன் கொடுத்து உதவ நாதி இல்லை. உங்களுக்கேன் வீண் பொல்லாப்பு, நாலு வேற போல நீங்களும் நமக்கு என்னன்னு இருக்கப்படாதா என்று வீட்டில் மனைவி இடித்தாள். நண்பர்கள் எங்கே கடன் கேட்பாரோ என்று பயந்தும், வெகுஜன சபா நிர்வாகிகளின் வண்டவாளங்களை எடுத்து விளாசி பிரசங்கம் செய்வாரோ என்று அஞ்சியும் பிள்ளைவாளை கண்டு ஒதுங்கி ஒளிந்து நழுவி ஓட தலைப்பட்டார்கள். பொதுவாக எல்லோரும் இது ஒரு கிறுக்கு, யாரையாவது திட்டாவிட்டால் மனுஷனுக்கு பொழுது போகாது என்றே பிள்ளை அவர்களை பற்றி அபிப்பிராயப்பட்டு வந்தனர். உலகமே அசட்டுத்தனத்தின் விளைவு, அயோக்கியத்தனத்தின் உற்பாதம் என்று தோன்றியது பிள்ளைக்கு. கெட்ட ஜாதி பயல்கள், காக்காய் பிடித்தே காலம் தள்ளும் மானம் கெட்ட ஜென்மங்கள், சுயநல புழுக்கள் என்று மனதிற்குள் சகட்டு மேனியாக வைத்து தீர்த்தார் சடாட்சரம். என்றாலும் 5-10 கைமாற்றுக்கு அவர்களைத்தானே நாடி செல்ல வேண்டியிருந்தது. இருக்கட்டும் இருக்கட்டும், பயல்களை பூண்டோடு தொலைத்து விடுகிறேன், இவன்களை ஓய்ச்சி கட்டினாத்தான் நிம்மதி என்று மனசிற்குள் கருவி கருவி மனுஷனுக்கு முகமே கோரமாக வக்கரித்து விட்டது.
இத்தனை வருஷமாக வேலை பார்க்கிறாரே, ஒரு சிறு தவறு, ஒரு குறை, ஒரு கருப்பு புள்ளி, ஒரு வார்னிங் என்றெல்லாம் பிள்ளை அவர்களின் உத்தியோக ரெக்கார்டில் பார்க்க முடியுமா? பேசலாமா? அப்படிப்பட்ட தன்னை 15 வருஷ சர்வீஸ் உடைய சீனியர் ஹேண்டாகிய தன்னை அனாவசியமாக தான் தோன்றித்தனமாக சஸ்பெண்ட் செய்து வைத்திருப்பதை நினைக்க நினைக்க அவருக்கு ஆத்திரம் ஆத்திரம் வந்து வயிறு பற்றி எரிந்தது. அந்த சமயங்களில் சடாரட்சம்னா கிள்ளுக்கேரியா போச்சா, வாங்கடா பொடியன்களா, என் செய்தியை காட்டுறேன், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பார்த்து விடுகிறேன் என்று தமக்குள் சவால் விட்டுக் கொள்வார். அவர் ஆத்திரத்தின் சுயத்தன்மையை புரிந்து கொள்ளாத ஒரு சில மனிதர்கள் அவரை கிறுக்கு என்று கூட நினைத்தார்கள். ஆம், மனைவியின் மீது காதலும் குழந்தைகள் மீது பாசமும் குடும்ப விஷயத்தில் பொறுப்பும் இருந்ததால் இந்த கிறுக்கு குற்றம் என்று கருதப்படும் கொடிய செயல்களை புரிந்து பழியோ தண்டனையோ ஏற்காமல் இருந்து என்றாலும் அந்த அளவுக்கு கசப்பும் வெறுப்பும் வெறியும் ஆத்திரமும் மனசில் குமைந்து அவை அவரை சூழ்ந்து உழன்று கொண்டுதான் இருந்தன. அப்பா, டீச்சர் சம்பளம் கேட்டாங்க. அதுக்கு என்ன, கொடுத்தா போச்சு. நாளைக்கு தான் கடைசி நாள். நாளைக்கு தானே, அதுக்குள்ளே எவ்வளவோ காரியம் நடக்கும். ஆமாம், எவ்வளோ காரியம் நடக்கும். நாளைக்கு விசாரணை இருக்கு. பயலவுகளை கருவறுத்து விட மாட்டேனா என்ன? என்னங்க? ம் என்று முனையினார் பிள்ளை. குழந்தைங்க எல்லாம் பசி தாங்காமல் சுருண்டு சுருண்டு படுத்துக்குதுங்க. இன்னைக்கு ஏதாவது கிடைச்சுதா? ம் ம் ஒரு ரூபா கிடைச்சிது. ஒரு ரூபா தானா? ஆமாம், இதை வச்சு இன்னைய பொழுதியை தள்ளிடலாம். நாளைக்கு நாளைக்கு தானே, அதுக்கு என்ன, எவ்வளவோ காரியம் நடக்கும். பால் காரியமோ வாடகைக்காரன் காரியமோ நடந்தா சரிதான். இந்த மாதம் மாத்திரம் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்க சொல்லு, அடுத்த மாதம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துடலாம். அவங்க எல்லாம் என்னதான் சொல்கிறாங்க உங்கள் ஆஃபீஸில்? அவனுங்க என்னடி சொல்கிறது? தொலைச்சிட மாட்டேன், நான் தொலைச்சி சுப்ரீம் கோர்ட்டு வரை போய் பார்த்து விடுவேன், நீ கவலைப்படாத என்று வீராப்பு பேசினார். ராவும் பகலுமா யாரையோ தொலைக்கிறத பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய நாம் பிழைக்கிறத பற்றி யோசிக்க மாட்டீங்களா? யார் எப்படி போனால் நமக்கு என்ன? நீ சும்மா ரெடி. யார் எப்படி போனால் நமக்கு என்னன்னு இருந்ததுனால தான் எவன் எவனோ துளுத்து போய் பேசுகிறானுங்க. இனிமே சும்மா விட மாட்டேன். சரி சரி, செய்கிறத செய்யுங்க. முதல்ல ஒரு ரூபாய்க்கு அந்த படி அரிசியும் கரிகாயும் வாங்கிக்கிட்டு வாங்க. இந்தாங்க பைய.
நாங்கள் செட்டியார, இது என்ன அரிசி, படி என்ன விலை? நல்ல அரிசி தாங்க, தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். படி 3/4 ரூபா தான். 10 படி போட்டுட்டுங்களா? எப்படி இருக்குமோ? எதுக்கும் இப்போ ஒரு படி கொடுங்க, சமைச்சு பார்த்துட்டு நாளைக்கு வாங்கிக்கிறேன். டேய், இந்த அரிசியில் ஐயாவுக்கு ஒரு படி போடு. மீதி 4. பையில் அரிசியை வாங்கி கொண்டு காய்கறி கடை பக்கம் போனார் பிள்ளை. 10 பழம் கத்திரிக்காய் போடு. 2.5 சாமி. மீதி 1.5 அணா. வாழைக்காய் எப்படிப்பா? ஒரு அணாங்க. சரி, ஒன்று கொடு. அன்று அவர் பேரம் பேசும் நிலையில் இல்லை. தாராளமாக இருப்பது போல காட்டிக்கொள்வதில் கொஞ்சம் நிம்மதி இருந்தது. மீதி அரையணா. கையில் இருந்த அரையணா நாணயத்தை பார்த்ததும் அவருக்கு அந்த நினைவு வந்தது. ஆம், வெத்தலை பாக்கு போட்டு 2 நாளாச்சே. அவருக்கு வாயில் ஒரு மாதிரியாக ருசி தட்டியது. வெற்றிலை போட்டு பழக்கமானவர்களுக்கு ஒரு நாளைக்கு போடாவிட்டால் வாயை குழப்புமே, அந்த மாதிரி அருவருக்கத்தக்க ஒரு ருச்சி. வாயை குழப்பினார். அந்த பிசுபிசுப்பு வெற்றிலை போட்டு 2 நாள் ஆகின்றன என்பதை மட்டுமல்லாமல் சரிவர சாப்பிட்டே 2 நாட்கள் ஆகின்றன என்பதையும் நினைவூட்டியது. ம் ம் என்று பல்லை கடித்து கொண்டே மனதிற்குள் உருமினார். பயல்கள் பழி வாங்குகிறார்கள், பதிலுக்கு பழி வாங்காமல் விட்டு விடுவேனா? இருக்கட்டும் இருக்கட்டும். கொலைகாரனின் முகம் போல அவர் முகத்தில் குரூரமான சுழிப்புகள் தோன்றின. ஆத்திரத்துடன் அந்த அரைநா நாணயத்தை கட்டை விரலால் நெருடிக்கொண்டே அருகில் இருந்த வெற்றிலை பாக்கு கடைக்கு வேகமாக சென்றார். காலனா வெத்தலை சீவல், காலனா புகையிலை என்று கேட்க இருந்த அவருக்கு திடீரென்று வேறு யோஜனை உண்டாயிற்று. மத்தியானம் சாப்பிட்ட பிறகு போட்டுக்கொண்டால் என்ன? அப்பத்தான் அவசியம் வேணும், என் புத்தியை அடிக்கணும். வயிற்றுக்கு சோத்துக்கு காணும், வாய்க்கு வெத்தலை என்ன வேண்டி கிடக்குது. ஒரு நாளைக்கு 10-12 தடவை போட்டு போட்டு குதப்பி துப்பும் தனக்கு ஒரு வாய் வெற்றிலை போடுவதற்கு இப்படி குழம்பி குழம்பி தவிக்கும் நிலை ஏற்பட்டு விட்டதையும் இந்த நிலைக்கு தன்னை ஆளாக்கி விட்டவர்களையும் நினைக்க நினைக்க அவருக்கு அடிவயிற்றில் ஆத்திரம் குமுறி குமுறி வந்தது. ஆத்திரம் அதிகப்பட்டு விட்டதால் அவருடைய நடையும் வேகப்பட்டது. சாப்பாட்டு நேரம். பிள்ளையவர்களின் பக்கத்தில் அவரது 10 வயது மூத்த மகனும் அவனிலிருந்து 2-2 ஆண்டுகள் குறைவான மற்ற 3 பிள்ளைகளும் வரிசையாக அமர்ந்திருந்தனர். அவர்கள் எதிரில் சோற்றுத் தட்டங்கள் வரிசையாக இருந்தன. பிள்ளை அவர்கள் தனது செல்வங்களை ஒவ்வொன்றாக பார்வையிட்டார். முதல் நாள் இரவு அரை வயிறும் இன்று காலை முழு வயிறும் பட்டினி கிடந்ததால் அந்த செல்வங்கள் வாடிய கீரை தண்டு போல வலுவிழந்து உட்கார்ந்திருந்தனர். நான் தான் பரமானந்தத்துக்கு அனுகூலமாக இல்லை. சரி, இந்த குழந்தை யாருக்கு என்ன தீங்கு பண்ணினார்கள்? இவர்கள் ஏன் பட்டினி கிடந்து சாக வேண்டும்? பாவிகளே, இந்த பிள்ளைகளின் பாவம் உங்களை சும்மா விடாது. அவரது வாடிய முகமும் குனிந்த தலை நிமிரவே இல்லை. என்ன ஒரே யோஜனை, தட்டில் சாதம் போட்டு வச்சிருக்கேனே என்று மனைவியின் குரல் கேட்டதும் மெல்லத்தலை நிமிர்ந்தார். மனைவியை, குழந்தைகளை, சோற்று தட்டங்களை வெறித்து பார்த்தார். தட்டுக்களில் பழுப்பரிசி சோறு பரிமாறப்பட்டிருந்தது. ரசத்தில் காய்கள் மிதப்பது மாதிரி பாத்திரத்தில் குழம்பு கொதித்து கொண்டிருந்தது. ஏம்மா, சாதம் ஏன் என்னமோ மாதிரி மஞ்சளாக இருக்கு என்று இரண்டாவது பையன் கேட்டான். நல்ல அரிசி கிடைக்கலையாண்டா தம்பி என்று தாய் சமாதானம் சொன்னாள். டேய், பேசாமல் சாப்பிடுடா, இதுக்கே அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காரு இல்லைப்பா என்று பெரியவன் குறுக்கிட்டு சொல்லி தந்தையின் ஆமோதிப்பை பெற திரும்பினான். ஏண்டா கண்ணை அப்படி சொல்கிற, நமக்கு என்ன கஷ்டம், இது எல்லாருக்கும் வரதுதான். குழந்தைகள் இந்த குடும்ப கஷ்டத்தை பற்றி பேசக்கூடாது, இருக்கிறத சாப்பிடணும், போதும் என்ற மனமே என்று முழங்கினார் பிள்ளை. பொன் செய்யும் மருந்து ஊ ஊ என்று எல்லா பிள்ளைகளும் கூவினர். பிறகு மௌனமாக சாப்பாடு நடந்தது. நெய் இல்லாமல், கறி இல்லாமல், மறுதடவைக்கு சோற்றுக்கு ரசமோ மோரோ எதுவும் இல்லாமல் பசியின் துடிப்பை அடக்கும் ஒரே நோக்கத்தோடு அந்த மட்டமான புழுங்கல் அரிசியை சோற்றை நீத்து கிடக்கும் குழம்போடு பிசைந்து அந்த குழந்தைகள் அள்ளி அள்ளி தின்பதை பார்த்த தாய் செய்வதறியாது கண் கலங்கி நின்றாள். நெற்றியில் வழியும் வியர்வையையும் துடைப்பது போல கண்ணில் வழியும் கண்ணீரையும் அவள் துடைத்துக் கொள்வதை சடாட்சரம் பிள்ளை ஓரக்கண்ணால் கவனித்தார். அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் குதூகலமான சிரிப்புடன், இன்னைக்கு சாம்பார் பலேஜோர், கத்திரிக்காய் ரொம்ப நன்னா இருக்குல்ல, குழந்தைகளுக்கு காய் போடு என்று உற்சாகத்தோடு வலிந்து வருந்து கொண்டு அவர் கூறினார் என்று கூறினார் பிள்ளை. எனக்கு பசியில் ஒன்றும் தெரியலப்பா என்றான் பெரிய பிள்ளை. பிள்ளைக்கு மனைவி மௌனமாக பரிமாறிக்கொண்டிருந்தாள். அவள் நினைவெல்லாம் ஒரு படி அரிசியில் மீதி இருக்கும் கால் படி அரிசியை வைத்து இன்னொரு பொழுதை ஓட்டும் வித்தையை வெற்றிகரமாக செய்வது எப்படி என்பதில் லயித்திருந்தது. ராத்திரிக்கு கஞ்சி வச்சுட்டா என்ன? வேண்டாம், அதை விட பொரி அரிசி மாவாக்கி கொஞ்சம் பச்சை பயிறு கிடக்குது, அதை போட்டு ஒரு ஆழாக்கு பால் வாங்கி ஊற்றி சர்க்கரை போட்டு, நல்ல யோஜனை, இது ரொம்ப நல்ல யோஜனை. திடீரென்று அவள் முகத்தில் புது மலர்ச்சியும் புன்னகையும் தோன்றின.
இன்னைக்கு ராத்திரி சாப்பிட நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமில்லை என்று சொல்லப் போகிறாள் என்று திகைப்புடன் பார்த்தார் பிள்ளை. என்ன என்று மிகுந்த அசுவாரஸ்யத்தோடு கேட்டான் பெரியவன். ராத்திரிக்கு நான் ஒரு பலகாரம் செய்ய போறேன், சொல்லவா? சொன்னா என்ன தருவீங்க என்றாள் தாய். என்னவோ விசேஷம் இருக்கிறது என்று யூகித்து கொண்டான் கடைசி பயல். சொல்லுமா, சொன்னா பள்ளிக்கூடம் போகிறப்ப ஒரு முத்தா கொடுக்குறேன் உனக்கு. ஆளுக்கு ஒரு முத்தா தரதானா எல்லாருக்கும் சொல்லுவேன். சொல்லுமா, தரோம் என்று குழந்தைகள் ஏகோபித்த குரலில் முழங்கின. எனக்கும் சொல்ல, நானும் தரேன் என்றார் சடாட்சரம். பிள்ளைகள் அனைவரும் சத்தம் போட்டு சிரித்தனர். பச்சை குழந்தை தான் என்று உதட்டோரத்தில் முனகியவாறு அவரை புன்முறுவலுடன் பார்த்தாள் அவள். ஒருவாறு சாப்பாடு முடிந்தது. இரவு பலகாரம் பாயசம் என்று தாய் அறிவித்தவுடன் மகிழ்ச்சியால் கூக்குரலிட்ட பிள்ளைகள் அவளுக்கு முத்தம் கொடுத்துவிட்டு பள்ளிக்கூடம் கிளம்பினர். வழக்கமாக மதிய சாப்பாட்டிற்கு பிறகு வேலைக்கு போகும்போது தந்தையை தொடர்ந்து பிள்ளைகளும் பள்ளிக்கு செல்வார்கள். தெருமுனையில் இருக்கும் வெற்றிலை பாக்கு கடையில் பிள்ளை அவர்கள் வெற்றிலை போட்டுக்கொள்வார். பிள்ளைகளுக்கு தலா ஒரு சாக்லேட் வாங்கி தருவார். இந்த வழக்கம் சில நாட்களாக தடைப்பட்டிருந்தது. இன்று அவரிடம் வெற்றிலை செலவுக்கு மட்டுமே காசு இருந்ததால் கையில் இருந்த அரையனாவுடன் பிள்ளைகளுக்கு தெரியாமல் வெளியே நழுவி சடாட்சரம் பிள்ளை தெருமுனையில் வெற்றிலை பாக்கு கடையில் திருடனை போல நின்றிருந்தார். கால்னா வெத்தலை சீவல், கால்னா புகையிலை என்று வாய் மூடுவதற்குள் எப்பா என்று ஒரு குரல் தூரத்திலிருந்து முழங்கியது. கடங்கார பைய பார்த்துட்டானே என்று திரும்பி பார்த்தார். பெரிய பையன் ஓட்டமாய் ஓடி வந்து கொண்டிருந்தான். சரி, புகையிலை யார்கிட்டயாவது கொஞ்சம் வாங்கிக்கலாம் என்று நினைத்து வெத்தலை சீவல் மட்டும் காலனாவுக்கு ஒரு சாக்லேட் என்றார் பிள்ளை. ஓடியாங்கடாய் சாக்லேட்டுடா என்று மற்றவர்களையும் திரட்டி கொண்டு ஓடி வந்தான் இரண்டாவது பயல். பிள்ளைக்கு எரிச்சலாய் ஆத்திரமாய் வந்தது. 4 பேருக்கும் ஆளுக்கு ஒரு அறை வைத்து துரத்த வேண்டும் போல இருந்தது. எப்பா எனக்குப்பா எனக்குப்பா மிட்டாயி என்று நச்சரிப்பு. சத்தம் போடாமல் இருங்கடா, எல்லாருக்கும் தரேன். கால் நாவுக்கு 2ல் அந்த ஆரஞ்சு மிட்டாய் 4 கொடுங்க. ஆளுக்கு ஒரு மிட்டாய். குழந்தைகளுக்கு ஒரே குதூகலம். அப்பா டாட்டா டாட்டா என்று புத்தகப்பையை இழுத்து தோளில் மாட்டிக்கொண்டு கைகளை ஆட்டிக்கொண்டு பிள்ளைகள் ஓடினர். அவர்களுக்கு என்ன, மனசில் ராத்திரி சாப்பிட போகும் பாயசம் இனித்தது, வாயில் இருக்கும் மிட்டாய் இனித்தது. அவர்கள் வாழ்க்கையாவது என்றும் இனிமையாக இருக்கட்டும் என்று நினைத்த பிள்ளையின் கன்னத்தில் வடிந்து வழிந்த கண்ணீர் வாய்க்குள் இறங்கி கரித்தது.
சீ, என்ன கஷ்டகாலம் இது, என்ன ஒரு பெரிய ஆசை, சாப்பிட்ட வாய்க்கு வெத்தலை போட்டுக்கொள்ள கூட முடியாத வாழ்க்கை என்று நினைக்கும் போது தொண்டை அடைத்தது. நெஞ்சிலிருந்து பீறி வந்த அழுகையை வெடுக்கென்று விழுங்கி கொண்டார். இருக்கட்டும், இந்த பயல்களை நான் சும்மா விட மாட்டேன், சுப்ரீம் கோர்ட் வரை போய் பார்த்துடுறேன், அது வரை வெத்தலை பாக்கு போடுறதில்ல ஆமாம் என்று தலையை திடமாக ஆட்டி மனதில் வன்மம் உரைத்து கொண்டார். கடாட்சரம் பிள்ளையின் முகம் மறுபடியும் வக்கரித்து கொன்றது. கங்கை அப்படின்ற பத்திரிகையில் 1959ன்னு போட்டிருக்கா. இதில் இந்த புத்தக தொகுப்பில் அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதை இது. இனிப்பும் கரிப்பும் எப்படி இருந்திருக்கு அந்த காலத்தில் வாழ்க்கை, ஒரு சாப்பாடு கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறத ஒரு நல்ல கதையில் விவரிச்சிருக்கார். இதை கொஞ்சம் படிக்கிறச்செல்லாம் நமக்கு நம்ம அறியாமல் பகவானை thank பண்ணணும்னு தோணும். ஒரு நல்ல டீசெண்ட் வாழ்க்கையை நம்ம கொடுத்துருக்காளேன்னு. அந்த காலத்துலேயும் வாழ்ந்துருந்துருக்கா, நல்லா வாழ்ந்ததில் பற்றியே நிறைய கதைகள் இருக்குது. பட் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் இருந்திருக்கா. அதே மாதிரி அந்த கேரக்டர்ஸ், அவருக்கு வர கோபம், தான் ஒன்றும் தப்பு பண்ணல தன்னை போய் பழி தீர்த்துட்டாளுங்கிறது, அதெல்லாத்தையும் ரொம்ப அழகான ஒரு கதையில் கொடுத்துருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சி எல்லா ரசிகர்களையும் ரொம்ப மயக்கின கதையும் கூட அது. நிச்சயமாக இதை நீங்கள் எல்லாரும் விரும்பி கேட்பார்கள்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நன்றி, வணக்கம்.